வணக்கம். மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆகின்றார். மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வை கோபால்சாமி கடந்த 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு தொகுதி வழங்கப்பட்டது. அதில் திருப்பூர் தொகுதியில் கணேசமூர்த்தி போட்டியிட்டார். வைகோவுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியில் திருச்சி தொகுதி வழங்கப்பட்டது. அதில் தன்னுடைய மகனை போட்டியிட வைத்து எம்பி ஆக்கினார். தனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி மீண்டும் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் திமுக வழங்க மறுத்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்டு வைகோ அழுத்தம் கொடுத்து வருகிறார். அதே நேரத்தில் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பாஜக வை கோபால்சாமிக்கு மீண்டும் ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க முன்வந்துள்ளது. அவருடைய மகனுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க வந்துள்ளது. ஆகவே வைகோ மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆகிறார். வைகோவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க உள்ளதால் வைகோ திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருகிறார். அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிறார். அவருடைய மகனுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது. அதிமுக பாஜக அமைச்சரவையில் 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாஜக அமைச்சரவையில் மதிமுக பங்கு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறுகிறது. மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆகிறார் வைகோ.